Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய முதல் நாள். நாளைய சித்திரை மாதத்துடைய முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் புத்தாண்டானது கொண்டாடப்படுது. இந்த 2024 ஆண்டுடைய தமிழ் புத்தாண்டு நாளை நாளுங்க. ஸோ நாளை நாள் குபேர வாழ்வு தரக்கூடிய குரோதி வருடமாக பிறக்குது. இந்த நாளுடைய சிறப்பையோ இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பையோ நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நாள் என்று ஆன்மீகத்தில் குறிப்பிடப்படுது. இந்த புத்தாண்டு வரக்கூடிய நாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மங்களகரமான பொருட்கள் ரெடி பண்ணி பூஜை அறையில் வைத்து நாளை நாள் முதல் வேலையாக அதை பார்க்கணும். அதுக்கு பேர் சித்திர கனி காணுதல் என்று பெயர். ஸோ நாளை நாள் இந்த சித்திர கனி காணுதல் மட்டும் இல்லாமல் மாங்காய் வைத்து மாங்காய் பச்சடி கட்டாயம் செய்ய வேண்டும். ஸோ மாங்காய் வந்து நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய ஒரு பழம். இந்த பழம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்களில் இதுவும் ஒன்று என்று சொல்லலாம். இந்த மாம்பழத்தை வைத்து தான் நாளை நாள் பச்சடியானது ரெடி பண்ணணும். நாளை சித்திரை கணிக்காணுதல் மட்டும் இல்லாமல் மாங்காய் பச்சடி செய்கிறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. நாளை நாள் மாங்காய் பச்சடி ஏன் செய்யணும், எதுக்காக செய்யணும் அப்படிங்கிற காரணத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை விட நாளை நாள் அதை செய்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மாங்காய் பச்சடி ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டை மிஸ் பண்ணாமல் நாளை நாள் மாங்காய் பச்சடியை ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்ப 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 முக்கியம். சரி வாங்க, அது ஏன் ரெடி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டான நாளை நாள் நாம் மாங்காய் பச்சடி கண்டிப்பாக செய்வதற்கு காரணம் வந்து இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த காரணம் என்னங்கிறது தெரிஞ்சுங்கன்னா நாளை நாள் நீங்கள் செய்யாமல் மட்டும் இருக்க மாட்டீங்க. பெரும்பாலுமே ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுவது வழக்கம். சில ஆண்டுகளில் மட்டும் ஏப்ரல் 13ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படும். இந்த ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி நாளை நாள் தான் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுது. சூரியன் மேஷ ராசியில் தனது பயணத்தை துவங்கக்கூடிய நாள் தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டிற்கு குரோதி ஆண்டு என்று பெயர். அதாவது ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. ஸோ அதன்படி இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு குரோதி ஆண்டு என்று பெயர். ஸோ குரோதி என்றால் மங்களம் என்று பொருள். தமிழ் ஆண்டுகளில் 38வது ஆண்டாக வரக்கூடிய குரோதி ஆண்டு செல்வ வளத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் என பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டுருக்கு. மேலும் தமிழ் புத்தாண்டு என்றால் நாளை நாள் உணவில் நிச்சயம் இடம்பெற வேண்டியது மாங்காய் பச்சடி தான். எதற்காக நாளை நாள் மாங்காய் பச்சடி கண்டிப்பாக செய்யப்படுகிறது என்பதை அனைவரும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அதை நாளை நாள் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. பொதுவாக இதற்கு பின்னாடி ஒரு சில காரணங்கள் இருக்கும். அதை தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய விழாக்களில் ஒன்று தான் நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு. தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரையின் முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. இதுக்கு தமிழ் வருட பிறப்பு, சித்திரை திருநாள், மேஷ சங்கராந்தி போன்ற பல பெயர்கள் இதற்கு இருக்குது. ஆனால் எல்லா பெயர்களாலும் கொண்டாடப்பட்டாலும் இது தமிழ் புத்தாண்டு என்ற பெயர் தான் நிலைத்து இருக்குது. தமிழர்கள் மட்டுமின்றி இந்தியாவில் பல பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களும் பல பெயர்களில் இந்த விழாவை கொண்டாடுறாங்க. மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொயிலோ பொய்சிக் என்ற பெயரிலும், கேரளாவில் சித்திர விஷாங்கானத அப்படிங்கிற பெயரும், இல்லைனா விஷகனி என்ற பெயரும், பஞ்சாபில் பொய்சகி என்ற பெயரும், அசாமில் பிஹி என்ற பெயரும் நாளை நாள் இந்த பண்டிகையை கொண்டாடப்படுறது. நம்ம தமிழர்கள் இது தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடுறோம். மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இப்போ நான் சொன்ன இந்த பெயரில் கொண்டாடுறாங்க. ஆனால் நாளை நாள் இந்த சித்திரையுடைய முதல் நாள் தான் கொண்டாடுறாங்க. ஸோ தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுவதற்கான வரலாறு என்னங்கிறத தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. தமிழகத்தில் 9 முதல் 13 நூற்றாண்டில் சோழ மன்னர்கள் ஆட்சி காலத்திலேயே சித்திரை முதல் நாள் தமிழ் திருநாள் புத்தாண்டாக கொண்டாடப்பட வழக்கம் ஏற்பட்டதாகவும் தமிழ் நாட்காட்டின் உருவாக்கப்பட்டதாகவும் வரலாற்று சான்றுகள் சொல்லப்படுகிறது. மெயினாக இலங்கை, சீனா போன்ற நாடுகளும் தமிழ் புத்தாண்டு கொண்டாடக்கூடிய வழக்கம் இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுவதற்கு இதுதான் ரீசன் என்று சொல்லப்படுது. அதே போல் தமிழ் புத்தாண்டு தினத்தில் நாளை நாள் அதிகாலையில் எழுந்து கனி காணுதல் என்பது முக்கிய சடங்காக செய்யப்படுகிறது. அதற்கு பிறகுதான் வீட்டு வாசலில் வண்ண வண்ண கோலமிட்டு மாவிளை தோரணம் அமைத்து புத்தாண்டு இருக்கக்கூடிய உடையை உடுத்தி நாளை நாளை குடும்பத்தினர், நண்பர்கள், அண்டை வீட்டாரோடு இணைந்து கொண்டாடணும் என்று சொல்லப்படுது. சிலர் நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்கரை பொங்கல் வைத்து கூட குலதெய்வத்திற்கு படைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அது சிலர் செய்துட்டு இருப்பீங்க, அதை எப்பயும் போல் செய்யலாம். சிலர் செய்யாமல் இருப்பீங்க, அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க இந்த புதிய ஆண்டுலேருந்து, தப்பு கிடையாது.
இனிப்புகளும் பரிசுகளும் வாழ்த்துக்களையும் அனைவருடன் பகிர்ந்து நாளை நாளை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்க. அதுதான் நாளை நாளுக்கே வந்து சிறப்பு. இதில் நாளை நாள் நம்ம கண்டிப்பாக உணவுகள் வந்து அறுசுவை எடுத்துக்கணும். அதில் மாங்காய் பச்சடி கண்டிப்பாக இடம்பெறணும். தமிழ் புத்தாண்டு அன்று பகல் உணவில் அறுசுவைகளும் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். அதில் நிச்சயம் மாங்காய் பச்சடி இருக்கணும். மாங்காய் பச்சடி ஒரு சாப்பிடக்கூடிய பொருள். இதற்கு தமிழ் புத்தாண்டிற்கு என்ன தொடர்பு என்று கூட நீங்கள் சிலர் நினைக்கலாம். ஆனால் புதிய ஆண்டை துவங்கக்கூடிய நேரத்தில் வாழ்க்கையில் அடிப்படை தத்துவத்தை உணவிலிருந்தே துவக்கி வைக்கணும் என்பது நமது பண்டைய தமிழர்களுடைய ஒரு மரபு. அதனால தான் மாங்காய் பச்சடியை நாளை நாள் நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். மாங்காய் பச்சடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளிப்பு, இனிப்பு, காரம் போன்ற பல சுவைகள் கலந்த உணவாக இருக்கும். ஸோ அதை நாம் சாப்பிடும்போது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது, மகிழ்ச்சி, துக்கம் எல்லாருமே வந்து இருக்கும். அதை கடந்து வாழணும் அப்படிங்கிறது ஒரு பொருளாக சொல்லப்படுது. ஸோ இதனால தான் மாங்காய் பச்சடியை நாளை நாள் சமைத்து கட்டாயம் சாப்பிடணும் என்று சொல்லப்படுது. மனித வாழ்க்கையும் இது போல தான் பலவிதமான உணர்வுகள் கொண்டிருக்கும். உணவில் அறுசுவை எப்படி முக்கியமோ அதுபோல் வாழ்க்கையிலும் அனைத்து விதமான உணர்வுகளும் ரொம்ப அவசியம். எத்தகைய உணர்வு வந்தாலும் அவற்றை சமமாக கையாண்டு வாழ்க்கையை சமநிலையோடு நடத்தி செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக தான் தமிழ் புத்தாண்டு நாளான நாளை நாள் மாங்காய் பச்சடி கண்டிப்பாக சமைக்க வேண்டும், சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்படுது. அதே போல் வாழ்க்கைக்கும் சரி, உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி சிறிதளவு கசப்பு சுவை என்பது அவசியம். அதனால தான் நாளை நாள் வேப்பம்பூவை கொண்டு பொரியல் அல்லது ரசம் செய்யக்கூடிய வழக்கமும் ஏற்பட்டிருக்கு. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளும் வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதை நாளை ஒரு நாள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் மாங்காய் பச்சடியை சாப்பிட்டு நீங்கள் உங்களுடைய புதிய ஆண்டை வந்து தொடங்குங்க. இந்த ஆண்டில் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சமநிலைப்படுத்தி நடந்துக்க பாருங்கள். ஸோ நாளை நாள் வந்து மாங்காய் பச்சடி உணவு கண்டிப்பாக அவசியம் என்பது இதற்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மாங்காய் பச்சடி அவசியத்தை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த வீடியோவில் நாளை நாள் இதை சாப்பிட்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் தமிழ் புத்தாண்டு பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்ன தானம் செய்யணும், என்ன மாதிரியான பொருள் வாங்கணும், என்ன முதல் செலவு பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே போட்டிருக்கேன். அதை விட சித்திரக்கணி காணுதல் கூட நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் கூட போய் செக் பண்ணி பாருங்கள். அதோடு சேர்த்து அறுசுவை உணவுகளில் மாங்காய் பச்சடி நாளை நாள் இடம்பெற மாதிரி பார்த்துருங்க. மாங்காய் பச்சடி செய்ய தெரியலனா நெட்டில் போட்டு பாருங்கள், அது எப்படி அப்படிங்கிறது வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்த அத்தனை பேருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாளில் கட்டாயம் செய்ய வேண்டிய அந்த உணவையும் வந்து தெரிஞ்சு இந்த உணவை செய்து அவங்களும் வந்து இந்த மாங்காய் பச்சடி மூலிமா வாழ்க்கை தத்துவத்தை புரிந்துக்கிட்டோம். வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.